காலையிலேருந்து பிரியாணி வேணும் பிரியாணி வேணும்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க, ரம்ஜானுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்தேன். அதே போல் பக்ரீத்துக்கும் வந்துருச்சுங்க. உங்களுக்கு ஆனால் எங்கே தான் மச்சம் இருக்குன்னே தெரியலங்க. உடம்பு பூரா மச்சம்னு நினைக்கிறேங்க.
பார்க்கலாமா?
உடம்பெல்லாம் மச்சம். என்னடி மச்சக்காரி.
பக்ரீத்துக்கு பிரியாணி வேணும் பிரியாணி வேணும்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேங்க. பிரியாணி கிடைக்கல. ஊருக்கு வேற போறோமா, எங்க இன்னைக்கு கிடைக்காது. இருக்கு, ஆனா நைட்டு தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்களா. ரொம்ப கஷ்டமா போச்சு குமாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா லதா அக்கா இருக்காங்கல்ல நம்ம வீட்டு பக்கத்துல, அக்கா தான் வந்து இப்ப பிரியாணி கொடுத்தாங்க, வாங்கினாங்களாம். அதனால எனக்கும் பிரியாணி. இந்த மாதிரி what is this? பெரிய கஷ்டம். நமக்கு பிடிச்சது கையில கிடைக்குது, சரி சீக்கிரம் அதை சாப்பிடலாம்னு நினைக்கும் போதுதாங்க சில சோதனைகள்லாம் வரும். இப்ப பிரியாணி கொட்டி வச்சு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது என்னன்னு தெரியல, ஓபன் பண்ணா ஓபன் பண்ண முடியல, இத எப்படி கலட்டுறதுன்னு தெரியல.
இந்த பார்சல் பண்றவனா முதல்ல பிடிச்சி வெளுக்கணும்.
எங்கிட்டு எங்கிட்டு சுத்தினாலும் சுத்துது.
நம்ம சாப்பிடக்கூடாதே பார்சல் பண்ணாங்க.
ஐயோ கடவுளே, வர மாட்டேங்குதே மண்ணா. சீரியஸா வர மாட்டேங்குதுங்க. அப்பா வந்துருச்சு சாமி.
ஒளி வந்து விட்டது, ஒளி வந்து விட்டது. என்ன அது?
அடச்சே, இது தயிர் வெங்காயம். பிரியாணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு பக்ரீத். பக்ரீத் அன்னைக்கு பிரியாணி வேணும் பிரியாணி வேணும் ரொம்ப ஆசைப்பட்டேன். இன்னைக்கு நான் ஊருக்கு வேற போறேன்னா சரி எங்க பிரியாணி கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சேன். நமக்கு தெரிஞ்ச அண்ணா இருக்காங்க, அவங்க என்னமோ இப்பதான் மட்டன் இது பண்ணிட்டு இருக்காங்க போல. ஈவினிங் தான் சொன்னாங்க. ஈவினிங் நான் ஊர்ல இருப்பேன். ஒரே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு குமாரு. வந்தோம் இந்த திண்ணையில இருந்தவனுக்கு திடுக்குன்னு வந்தது அப்படிதானே சொல்லுவாங்க, ஆஹ் லக்கு.
ஆமா, லக்கு
அந்த மாதிரி நம்ம வீடு பக்கத்துல நெய்பர் இருக்காங்களா, ஆஹ் லதா அக்கா மூலியமா எனக்கு பாத்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, ஆஹ் கத்திரிக்காய் பிரிஞ்சால் தானே, தால்ஜா, ஆஹ் வெங்காயம், தயிர் வெங்காயம்.
தால்ச்சா,
வாங்க சாப்பிடலாம், எப்படி இருக்குது. பக்ரீத் அன்னைக்கு பிரியாணி சாப்பிடுறது ஒரு டேஸ்ட்.
முஸ்லீம் முட்டை பிரியாணி.
வரே வா, செம்மங்க, சூப்பருங்க. உம் பிரியாணி அப்படி என்னதான் இருக்குன்னு எனக்கே தெரியலங்க. அந்த அளவுக்கு பிரியாணி எனக்கு பிடிக்குது. ஏங்க
என்ன சாப்பிடும் பிரியாணி? என்ன சாப்பிடும் பிரியாணி?
காலையில பிரியாணி, மத்தியானம் பிரியாணி, பிரியாணி பிரியாணி.
நைட்டு பிரியாணி, நாளைக்கு பிரியாணி, டெய்லி பிரியாணி.
நம்ம கை காசு போட்டு வாங்குறதோட ஊசியில கிடைக்கிற பிரியாணி இருக்கு பாத்தீங்களா, அதோட டேஸ்டே தனி. ஓகேங்க, சூப்பர். நானும் பக்ரீத் பிரியாணி சாப்பிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டேன். இதுக்காகவே நம்ம வந்து முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வச்சுக்கணும். கரெக்டா? ஆமா.
ஆமாம், ஓசியில் சாப்பிடு.
ஆக்சுவலா எனக்கு வந்து ரம்ஜான் அன்னைக்கு நல்ல பிரியாணி கிடைச்சது. ஏன்னா ஆசிகானா வந்தது. Okay friends, tata, bye bye, see you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் டச் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க எந்த ஒரு வீடியோ போட்டாலும், ஷார்ட்ஸ் போட்டாலும், லைவ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே நீங்க நம்மளோட ஜாயின் பண்ணிக்கலாம். Okay, tata, bye bye, see you.